நாம் இன்று நினைவு கூறப்போவது சிலுவையின் தூய தெரசா பெனடிக்டா என்ற இடித் ஸ்டெயின் என்ற புனிதை. நாம் இன்று நினைவு கூறப்போவது சிலுவையின் தூய தெரசா பெனடிக்டா என்ற இடித் ஸ்டெயின் என்ற புனிதை. பல துன்ப துயரங்களுக்கிடையில் இவரின் தூய வாழ்வை பறைசாற்றுகிறது இக்கவிதை. பல துன்ப துயரங்களுக்கிடையில் இவரின் தூய வாழ்வை பறைசாற்றுகிறது இக்கவிதை. இடித் ஸ்டெயின் பிறந்தது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் திங்கள் பன்னிரண்டாம் தேதி. இடித் ஸ்டெயின் பிறந்தது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் திங்கள் பன்னிரண்டாம் தேதி. உலக நீதியை கற்றுத் தேர்ந்தார் இந்த யூத யுவதி. இடித் ஸ்டெயின் இரண்டு வயதிலே இறந்து போனார் இவரின் தந்தை. இடித் ஸ்டெயினின் இரண்டு வயதிலே இறந்து போனார் இவரின் தந்தை. இவரின் தாய் தன் பத்து பிள்ளைகளை வளர்த்தெடுத்ததுதான் இதில் விந்தை. இடித் ஸ்டெயினின் இரண்டு வயதிலே இறந்து போனார் இவரின் தந்தை. இவரின் தாய் தன் பத்து பிள்ளைகளை வளர்த்தெடுத்ததுதான் இதில் விந்தை. இடிச்சன் பிறந்தது ஜெர்மனியில் உள்ள பிரஸ்லா என்ற ஊர். இடித் ஸ்டெயின் பிறந்தது ஜெர்மனியில் உள்ள பிரஸ்லா என்ற ஊர். இடித்தின் உடன் பிறந்தோர்களோ மொத்தம் பத்து பேர். இடித் ஸ்டெயின் பிறந்தது ஜெர்மனியில் உள்ள பிரஸ்லா என்ற ஊர். இடித்தின் உடன் பிறந்தவர்களோ மொத்தம் பத்து பேர். இடித்தின் குடும்பத்திற்கு இவர் தாய்தான் ஆணிவேறு. இடித்தின் குடும்பத்திற்கு இவர் தாய்தான் ஆணி வேறு. இக்குடும்பத்தில் அத்தனை பேருக்கும் அவர்தான் போட்டார் சோறு. இடித்தின் குடும்பத்தை கஷ்டம் இஷ்டம் போல தாக்க, இடித்தின் குடும்பத்தை கஷ்டம் இஷ்டம் போல தாக்க, யூத மதத்தில் யாரும் இல்லை இக்குடும்பத்தை காக்க. இடித்தின் குடும்பத்தை கஷ்டம் இஷ்டம் போல தாக்க, யூத மதத்தில் யாரும் இல்லை இக்குடும்பத்தை காக்க. யூத மதம் சிறை போல் தெரிந்தது இவருக்கு. யூத மதம் சிறை போல் தெரிந்தது இவருக்கு. இக்குடும்பம் கஷ்டப்பட்டது யாரோ செய்த தவறுக்கு. யூத மதம் சிறை போல் தெரிந்தது இவருக்கு. இக்குடும்பம் கஷ்டப்பட்டது யாரோ செய்த தவறுக்கு. இடித்திற்கு யூத மதத்தில் நாட்டம் குறைய மெய்யியலை முறைப்படி கற்றார்.
இடித்திற்கு யூத மதத்தில் நாட்டம் குறைய மெய்யியலை முறைப்படி கற்றார். இடித் தன் இருபத்தஞ்சாம் வயதில் மெய்யியலில் முனைவர் பட்டத்தையும் பெற்றார். இடித்திற்கு யூத மதத்தில் நாட்டம் குறைய மெய்யியலை முறைப்படி கற்றார். இடித் தன் இருபத்தைந்தாம் வயதில் மெய்யியலில் முனைவர் பட்டத்தையும் பெற்றார். இடித்திற்கு உண்டு ஒரு கிறிஸ்தவ தோழி. இடித்திற்கும் உண்டு ஒரு கிறிஸ்தவ தோழி, அத்தூய பெண்மணியின் புகழ் வாழி. அக்கிறிஸ்தவ பெண்மணியின் கணவர் இறக்க அக்கிறிஸ்தவ பெண்மணியின் கணவர் இறக்க இடித் தன் தோழிக்கு ஆறுதல் கூறச் சென்றார். அக்கிறிஸ்தவ பெண்மணியின் கணவர் இறக்க இடித் தன் தோழிக்கு ஆறுதல் கூறச் சென்றார். அங்கே அந்த கிறிஸ்தவ தோழி இடிந்து போய் மடிந்து போன வாழை மரமாக இல்லாதிருப்பதைக் கண்டார். அக்கிறிஸ்தவ பெண்மணியின் கணவர் இறக்க இடித் தன் தோழிக்கு ஆறுதல் கூறச் சென்றார். அங்கே அந்த கிறிஸ்தவ தோழி இழிந்து போய் மடிந்து போன வாழை மரமாக இல்லாதிருப்பதைக் கண்டார். இடித் தன் தோழியின் மனத்திடத்திற்கு இடித் தன் தோழியின் மனத்திடத்திற்கு கிறிஸ்து தரும் திருவிருந்துதான் மருந்து என்பதை அறிந்து கொண்டார். இடித் தன் தோழியின் மனத்திடத்திற்கு கிறிஸ்து தரும் திருவிருந்துதான் மருந்து என்பதை அறிந்து கொண்டார். இடித் தன் கிறிஸ்தவ தோழி மூலம்தான் கிறிஸ்தவ மறையையும் தழுவிக்கொண்டார். இடித் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு நாள் புனித அவிலாவின் தெரசாவின் வாழ்க்கை வரலாறை வாசித்தார். இடித் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு நாள் புனித அவிலா தெரசாவின் வாழ்க்கை வரலாறை வாசித்தார். அதன்பின்தான் இடித் புனித அவிலா தெரசாவைப் போல கிறிஸ்தவர்களின் அரசரான கிறிஸ்துவை நேசித்தார். இடித் ஸ்டெயினை கிறிஸ்தவ மறை ஈர்த்தது. இடித் ஸ்டெயினை கிறிஸ்தவ மறை ஈர்த்தது. அதுதான் இடித்தை கார்மேல் கன்னியர் மடத்தில் கொண்டு போய் சேர்த்தது. அது முதல் இடித் ஸ்டெயின் கார்மேல் சபையில் தன் பெயரை சிலுவையின் தெரசா பெனடிக்டா என்று மாற்றினார். அதன் முதல் இடித் ஸ்டெயின் கார்மேல் சபையில் தன் பெயரை சிலுவையின் தெரசா பெனடிக்டா என்று மாற்றினார். அது முதல் இடித் தன் துன்பத்தை மாற்றிய இயேசுவைத்தான் போற்றினார். இடித் தன் இறக்கும் வரை கார்மேல் சபை அருள் கன்னியராகத்தான் இருந்தார். இடித் தன் இறக்கும் வரை கார்மேல் சபை அருள் கன்னியராகத்தான் இருந்தார். அவர் அரக்கனும் கிறுக்கனுமான கிறிஸ் ஹிட்லரின் வதை முகாமில்தான் இறந்தார்.
இடித் தன் இறக்கும் வரை கார்மேல் சபை அருள் கன்னியராகத்தான் இருந்தார். அவர் அரக்கனும் கிறுக்கனுமான கிட்லரின் வத முகா வதை முகாமில்தான் இறந்தார். இதற்கு காரணம் இடித் யூத இனத்தில் பிறந்த பாவம். இதற்கு காரணம் இடித் யூத இனத்தில் பிறந்த பாவம். கிட்லர் வழியாகத்தான் வந்தது யூதருக்கு இயேசு விட்ட சாபம். இதற்கு காரணம் இடித் யூத இனத்தில் பிறந்த பாவம். கிட்லர் வழியாகத்தான் வந்தது யூதருக்கு இயேசு விட்ட சாபம். இடிஸ்டேனுக்கு திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் வருடம் புனிதர் பட்டத்தை வழங்கினார். இடித்சேனுக்கு திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் வருடம் புனிதர் பட்டத்தை வழங்கினார். இடித்சேன் யூத இனத்தில் பிறந்தாலும் புனித அவிலா தெரசாவைப் போல ஒரு புனிதையாகத்தான் விளங்கினார். இடித்சேன் யூத இனத்தில் பிறந்தாலும் புனித அவிலா தெரசாவைப் போல ஒரு புனிதவதியாகத்தான் விளங்கினார்.